நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது வீரா வந்து பயங்கரமான ஒரு ஆபத்தில் வந்து மாட்டிக்கிறாங்க. கடைசியில் வந்து நம்ம மாறன் தான் வந்து காப்பாற்றுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கண்மணியை வந்து வீரா வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கண்மணி, நான் வந்து உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இவ்வளோ அமைதியாக இருக்கேன். இல்லைன்னா நான் என்னோட நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி தேவையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன் மேலே வந்து நம்ம ராகவன் மாமா வந்து நல்லா நம்பிக்கை வச்சுருக்காரு, அது வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்லேயும் வந்து உன்னை வந்து அந்த அளவுக்கு மலை போல் நம்பிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ மாறனுக்காக இப்படி பண்ணேன்னா நான் மாறனை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்கு என்ன வேணால் பண்ணுவேன், நீயா நானும் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி பார்த்துருவோம், நீயா நானும் பார்த்துருவோம், போட்டின்னு வந்துட்டா நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஐ விட்னஸ் இருக்கான்ல, அவனுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. என்னடா நம்ம வந்து இந்த கேஸ் முடிகிறதுக்குள்ளே லம்பா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு செட்டில் ஆகலான்னு பார்த்தா இங்கே என்னடானா அந்த அந்த வீரா வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டாளே, அவள் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது, அவளுக்கு வந்து உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து அவளை சோழியை முடித்தாதான் நம்ம வந்து இன்னும் சம்பாதிக்க முடியும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் காசை கொடுத்து, நம்மக்கிட்ட தான் காசு நிறைய இருக்குல்ல, இந்த காசை கொடுத்து ஆளுகளை செட் பண்ணி அவளை தீர்த்து கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நைட்டு நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா வீரா வந்து ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த ஐ விட்னஸ் இருக்கான்ல, அவன் வந்து ரவுடி கிட்ட காசை கொடுத்து ஆளை காமிச்சு விட்டுறான். இவன் தான் தீர்த்து கட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆளை காமிச்சு விட்டுறான். அவங்க பார்த்துக்கிட்டோம்னா ஆட்டோவில் வந்து வீரா வந்து போய்கிட்டு இருக்காங்களா, பின்னாடியே வந்து அவங்க நாலு பேர் ரவுடி ரவுடியை வந்து பைக்கில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு வந்து தற்செயலாக வந்து நம்ம மாறன் வந்து பைக்கில் அப்படியே நைட் நேரத்தில் அப்படியே ரோட்டு வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வீரா போன ஆட்டோ வந்து நாலு ரவுடிகளும் மடக்கி நிப்பாட்டிடுறாங்க. ஏய் நிறுத்து நிறுத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் உங்களுக்கு என்னடா வேணும், யாருண்ணா நீங்கள், தேவையில்லாமல் வந்து எதுக்குடா ஆட்டோ வந்து வழியை மறிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ என்ன வேணும் கேட்குறியா, உன்னோட உயிர் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு இன்னொருத்தன் பார்த்தா கையில் வந்து ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு நம்ம வீரா வந்து குத்த வராங்க. டக்குன்னு வீரா வந்து பயந்து ஆணு கத்துறாங்க. டக்குன்னு அவனோட கையை வந்து ஒரு கை பிடிக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம மாறன் வந்து மாதம் என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் எதுக்குடா இப்போ தேவையில்லாமல் வந்து வீரா கிட்ட வம்புத்துக்கிட்டு இருக்கீங்க, யாரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நாலு ரவுடிகளும் டேய் இவனையும் போட்டு தருங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நாலு ரவுடிகளும் சேர்ந்து நம்ம வீரா சாரி நம்ம மாறனை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா மாறன் வந்து எல்லா ரவுடிகளையுமே அடித்து தும்சம் பண்ணிடுறாரு. எல்லாத்தையுமே பறந்து பறந்து அடிக்காரு. அடித்து முடிச்ச உடனே பார்த்துக்கிட்டோம்னா கடைசியில் அந்த ரவுடி எல்லாமே வந்து மாறனுக்கு பயந்து தெரிச்சு ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.